வைப்பதே முக்கியம். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.
எண்ணத்தை எழுத்தாக்கி, எழுத்தை பொருளுடைய சொல்லாக்கி, சொல்லை வரியாக்கி, வரியை கவிதையாக்கி, கவிதையை மலராக்கி, மலரை மாலையாக்கி, அந்த மாலையை என் தமிழுக்கு சூட்டுகிறேன். என் தாய்மொழியாகிய தமிழ்மொழிக்கு முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் அன்பிற்கினிய நல்வணக்கம். இனி என் பேச்சிற்கு துவக்கம். இன்றைய நாள் நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் விரும்பும் கவிஞர் மகாகவி பாரதியார். துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு சிரிக்க பழகுங்கள், அதுவே அத்துன்பத்தை வெட்டும் வாளாகிவிடும் என்னும் அவர் கவிதை வரிகளுக்கேற்ப, அவர் பெயரை கேட்டால் வெறிபிடிக்கும், அவர் கவிதை படித்தால் தீப்பிடிக்கும், நம் மரபணு முழுதும் தமிழ் ஒலிக்கும், அவர் வார்த்தைகளால் தமிழ் புகழ் மணக்கும். எட்டயபுரத்தில் விளைந்த ஒரு மகாகவி, தமிழ் தாய் பெற்றெடுத்த ஒரு மகா அவதாரம். சமூகத்திற்கு சாட்டையடி கொடுக்கும் தன் கவிதைகளால் இந்த மாநிலத்தின் மாணவர்களுக்கு காவிய தலைவனாக விளங்கும் ஒரு கதாநாயகன் சுப்பிரமணிய பாரதியார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த எட்டயபுரத்தில் சின்னசுவாமி ஐயர் மற்றும் லெக்குமி அம்மையார் இணையருக்கு 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மகனாக பிறந்தார். இவரது கவிபாடும் திறமையை கண்ட எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்னும் பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் அவர் பெயர் சுப்பிரமணிய பாரதி என்றானது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் இவர் போராடினார். பாரதியார் கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்கிறார். இவர் பாரதியார் பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என இன்னும் பல குறிப்பிடத்தக்க நூல்களை படைத்துள்ளார். கடல் அளவிற்கு தகுதியான ஒருவனை பற்றி சில நிமிடங்கள் மட்டும் பேசச் சொன்னால் என்ன பேசுவது? என் ரத்தத்தில் ஊறியிருக்கும் ஒரு தமிழ் மகனின் கவிதைகளை, வார்த்தை வித்தைகளை, தூவிச் சென்ற விதைகளை, இவைகளை பற்றி என் உயிரோட்டத்தில் என்ன இருக்கிறதோ அவை எல்லாம் பேசினால் ஒரு நாள் முழுதும் போதாது. அளவற்ற துயரிலும் வாடவோ அழியவோ செய்யாத படைப்பாற்றலும் கவித்திறனும் இருந்தால் அவன் நாட்டு மக்களை முழுதும் தட்டி எழுப்பும் கவிதைகளை எழுதி அழியா புகழ் பெற முடியும் என்பதற்கு உதாரணம் பாரதி. இவர் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இம்மண்ணை விட்டு பிரிந்தார். பாரதி இறந்தபோது அவர் இறப்பிற்கு வந்த ஈக்களை விட ஆட்கள் குறைவு என்கிறது வரலாறு. அவர் இம்மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம் மனதை விட்டு பிரியவில்லை என்று சொல்லி அவர் வழியில் நடப்போம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும்.